ஜெனீவா கூட்டத்தொடருக்கு முன்னர் ராஜதந்திரிகளை சந்திக்கும் விஜித ஹேரத். வடக்கில் அபிவிருத்தி திட்டங்களை ஆரம்பித்து வைக்கிறார் ஜனாதிபதி அனுர. மயிலிட்டியிலிருந்து அகற்றப்பட்ட தமிழக மீனவர்களின் படகுகள். கேப்பாப்புலவு வட்டுவாகல் ராணுவ முகாம் விகாரைகளை ஆய்வுக்குட்படுத்துங்கள். சர்வதேச விசாரணைக்கு அனுர அரசாங்கம் ஒத்துழைக்க வேண்டும், ரவிகரன் MP வலியுறுத்து. மாகாண சபை தேர்தல்களை விரைவாக நடத்த சகல அரசியல் கட்சிகளும் ஒருமித்து செயற்பட வேண்டும். உயர்கல்வி சீர்திருத்தங்களுக்காக கவனத்தில் கொள்ளப்பட வேண்டிய விடயங்கள். இலங்கையின் ஊழல் ஒழிப்பு திட்டங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு வழங்குவோம், டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் தலைவர் பிரான்சுவா வலேரியன் தெரிவிப்பு. ஷங்காய் ஒத்துழைப்பு மாநாடு உலக அரசியலில் திருப்பு முனையா? அணுவாயுத விஸ்தரிப்பை நிறுத்திய கோர்பச்சேவ் அமைதியின் முன்னோடியா, சோவியத் உடைப்பின் சூத்திரதாரியா? ஆஸ்திரேலியாவில் குடியேற்றவாசிகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து பாரிய ஆர்ப்பாட்டம். உலக மெய்வல்லுநர் சாம்பியன்ஷிப்பில் பங்கேற்க நதீஷாவுக்கு வாய்ப்பு. 93 வருடங்களுக்கு முன்னர் வெளியான Virakesari இதழின் முதல் பக்கம். டிஜிட்டல் செல்வாக்குடையவருக்கே மதிப்பு அதிகம், நடிகை தேஜு அஸ்வினி கூறுகிறார். மத்திய வங்கியில் வெளியிடப்பட்ட 5வது ஞாபகார்த்த நாணயத்தால் 11 வயது சிறுவனிடம் மன்னிப்பு கேட்ட மல்யுத்த நட்சத்திரம் ஜான்சினா. பிரித்தானியாவில் புகலிட கோரிக்கையாளர்களுக்கு எதிராகவும் ஆதரவாகவும் ஆர்ப்பாட்டம். விஜயின் மதுரை மாநாடு வெற்றியா? மனித குல முன்னேற்றத்துக்கு உதவும் விண்வெளி பயணங்கள். தாழ்வு மனப்பான்மை ஒரு கொடிய நோய், ஆரோக்கிய கட்டுரை. Ranil's arrest unites fragmented opposition. If the Prevention of Terrorism Act is repealed, there is a danger that offenders will be released, says lawyer Pratibha Mahanama. இது தொடர்பில் வெளிவந்துள்ள பல முக்கிய தகவல்களை அறிந்து கொள்ள இன்றைய நாளுக்கான Virakesari நாளிதழின் மின்னிதழை வாசிப்பதுடன் மேலதிகமாக இணைக்கப்பட்ட பக்கங்களில் வெளிவந்துள்ள முக்கிய பல செய்திகளை mypaper.lk subscribe செய்வதன் மூலம் படிக்க முடியும். இது உங்கள் Virakesari, எங்கேயும் எப்பொழுதும்.